தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எண் நாற்பத்தி மூணு, அலகு எட்டு, திறனாய்வு வகைகள். வினாக்கள் பதினைந்து எடுத்திருக்கோம். அதில் வினா எண் ஒன்று ஒன்று. திறனாய்வு விளக்கங்களுள் தவறானது எது? ஆ. ஆசிரியர் தம் இலக்கியத்தி இலக்கியத்தில் மறைத்து வைத்துள்ள உண்மைகளை வெளிக்கொணர்வது. நெடிலா இலக்கிய ரசனைக்கு அடிப்படையாக உள்ள கருத்துக்களை விளக்குவது. இ. மதிப்பிடலும் அதனை விளக்குவதும் என்ற இரண்டும் திறனாய்வின் இரு தூண்கள். இ. ஒரு நூலை படித்து முடித்ததும் படிப்பவர் உள்ளத்தில் எழும் மன எழுச்சி, உணர்வு பதிவு போன்றவற்றை கூறுவது. வினாயன் இரண்டு. எது திறனாய்வு என்று விளக்குவதை விட எது திறனாய்வு இல்லை என்பதை விளக்குவது எளிது என்று கூறியவர் யார்? விக்டர் யூகோ, ஆ. முத்துசிவன், குரோ ரேன்சம், சுபநாராயணன். வினாயன் மூன்று. திறனாய்வு இல்லை விளக்கங்களுள் பொருந்தாதது எது? ஒரு படைப்பின் விரிவுரை, விளக்க உரை, சுருக்கம் போன்றவை திறனாய்வு ஆகாது. படைப்பாற்றலையும் நுகர்வாற்றலையும் விளக்கி காட்டி இரண்டிற்கும் பாலமாக இருப்பது திறனாய்வு ஆகாது. மொழியியல் ஆய்வுகள் திறனாய்வாகாது. ஆசிரியரின் வாழ்க்கை வரலாறு உள்ளிட்ட வரலாற்று ஆய்வுகள் திறனாய்வாகாது. இதில் எதுன்னு தேர்ந்தெடுங்க. வினாயன் நான்கு. திறனாய்வின் தேவையை தேர்ந்தெடுக்க. ஓர் இலக்கியத்தின் கலைத்திறன்களை கண்டறிய, இலக்கியத்தின் தரத்தை மதிப்பிட, இலக்கியத்தின் தோற்ற பின்னணி அறிய. மேற்கூறிய அனைத்தும். வினாயன் ஐந்து. கூற்று ஒன்று. ஓர் இலக்கியத்தை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே திறனாய்வு செய்தல் பாராட்டு முறை திறனாய்வு என்பர். கூற்று இரண்டு. டாக்டர் மூவாவின் குறுந்தொகை செல்வம், அவை துரைசாமி பிள்ளையின் சிலப்பதிகார ஆராய்ச்சி இவ்வகையைச் சாரும். கூற்று ஒன்று ரெண்டு தவறு, கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு இரண்டு சரி. வினாயன் ஆறு. சரஸ்வதி வேணுகோபாலின் குரமும் குறவஞ்சியும் எவ்வகை திறனாய்வை சார்ந்தது? ஒப்பீட்டு திறனாய்வு, விதிமுறை திறனாய்வு, படைப்பு வழி திறனாய்வு, அழகியல் திறனாய்வு. வினாயன் ஏழு. மறைமலை அடிகளின் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, பட்டினப்பால ஆராய்ச்சி போன்றவை எவ்வகை திறனாய்வை சார்ந்தது? அழகியல் திறனாய்வு, ஆராய்ச்சி வழி திறனாய்வு, விளக்க நிலை திறனாய்வு, விதிமுறை திறனாய்வு. வினாயன் எட்டு. ஒப்பீட்டு முறை திறனாய்வுக்குரிய நூலை தேர் தேர்வு செய்க. குரமும் குறவஞ்சியும், சிற்றிலக்கிய ஆராய்ச்சி, சிலம்பும் சிந்தாமணியும் இவற்றுள் எதுவுமில்லை. வினாயன் ஒன்பது.
எவரின் படைப்புகளில் திரும்ப திரும்ப வரும் கதை மாந்தர்கள் ஊரை விட்டு ஓடிப்போதலுக்கான காரணங்களை காணுதலாக அமைகிறது? மூவா, கல்கி, கு அழகிரிசாமி, ஜெயகாந்தன். வினாயன் பத்து, எவரின் படைப்புகளில் கதாபாத்திரங்கள் நீரில் மூழ்குதல் போன்றவற்றை ஆராய்கிறது? மூவா, கல்கி, கு அழகிரிசாமி, ஜெயகாந்தன். வினாயன் பதினொன்று, திராவிட இயக்க நாடகங்கள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? அறிஞர் அண்ணா, செல்வகேசவராயர், குமாரவேல், டி கே சி. வினாயன் பனிரெண்டு, தமிழில் திறனாய்வு கலையை தொடங்கி வைத்தவர் யார்? ஆசானா ஆசா ஞானசம்பந்தன், டி கே சிதம்பரநாத முதலியார், தேப்போ மீனாட்சிசுந்தரனார், வாவே சுஐயர் வாவே சுஐயர். இந்த பன்னெண்டு வினாக்களுக்கும் விடை எழுதியிருப்பீங்க நண்பரும். ஒரு வேளை விடை எழுதலைன்னா திரும்ப குறிச்சிட்டு மறுபடியும் விடையை குறிப்பிடுங்க. வினாயன் ஒன்று, திறனாய்வு விளக்கங்களுள் தவறானது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஃபஸ்ட் முதல் மூன்றுமே பொருந்தும். ஒரு நூலை படித்து முடித்ததும் படிப்பவர் உள்ளத்தில் எழும் மன எழுச்சி, உணர்வு பதிவு போன்றவற்றை கூறுவது திறனாய்வாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. அப்போ தவறானது நெடில் ஈ. வினாயன் இரண்டில் எது திறனாய்வு என்று விளக்குவதை விட எது திறனாய்வு இல்லை என்பதை விளக்குவது எளிது என்று கூறியவர் குரோரேன்சம். விடை குறிப்பு இ. வினாயன் மூன்று, திறனாய்வு இல்லை விளக்கங்களுள் பொருந்தாதது எது அப்படின்னா படைப்பாற்றலையும் நுகர்வாற்றலையும் விளக்கி காட்டி இரண்டிற்கும் பாலமாக நிற்பது திறனாய்வு தான். நம்ம திறனாய்வு ஆகாதுன்னு கொடுத்துருக்கோம், அதுக்கான பொருள் இது திறனாய்வு என்பதற்கு சான்றுக்கானது. விடை நெடில் ஆ. வினாயன் நான்கு, திறனாய்வின் தேவையை தேர்ந்தெடுக்க மூன்றுமே பொருந்தும். கலைத்திறன்களை கண்டறிய, தரத்தை மதிப்பிட, தோற்ற பின்னணி அறிய, மேற்கூறிய அனைத்தும் மூன்றுமே தேவை. வினாயன் ஐந்து, கூற்று ஒன்று, ஒரு இலக்கியத்தை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே திறனாய்வு செய்தல் பாராட்டு முறை திறனாய்வு என்பர். சரிதான். டாக்டர் மூவாவின் குறுந்தொகை செல்வம், அவை துரைசாமி பிள்ளையின் சிலப்பதிகார ஆராய்ச்சி என்பதெல்லாம் பாராட்டு முறை திறனாய்வு சார். அப்போ கூற்று இரண்டுமே சரி, கூற்று ஒன்று இரண்டு சரி. விடை குறிப்பு இ. வினாயன் ஆறு, சரஸ்வதி வேணுகோபாலின் குறவும் குறவஞ்சியும் எவ்வகை திறனாய்வை சார்ந்ததுன்னா விதிமுறை திறனாய்வு. வினாயன் ஏழு, மறைமலையடிகளின் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, பட்டினப்பாலை ஆராய்ச்சி போன்றவை எவ்வகை திறனாய்வு சார்ந்ததுன்னா அழகியல் திறனாய்வு. இதுக்கு இன்னொரு பேர் முருகியல் திறனாய்வுன்னு சொல்லுவாங்க. வினாயன் எட்டு, ஒப்பீட்டு முறை திறனாய்வு என் நூலை சார் தேர்வு செய்க. சிலம்பும் சிந்தாமணியும் ஒப்பீட்டு முறை திறனாய்வு. வினாயன் ஒன்பது, எவரின் படைப்புகளில் திரும்ப திரும்ப வரும் கதை மாந்தர்கள் ஊரை விட்டு ஓடிப்பதற்கான காரணங்களை காண அமைகிறதுனா டாக்டர் மூவாவோட படைப்புகள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். வினாயன் பத்து, எவரின் படைப்புகள் கதாபாத்திரங்கள் நீரில் மூழ்குதல் போன்றவற்றை காண்கிறதுனா போன்றவற்றை ஆராய்கிறதுனா கல்கி.
வினாயன் பதினொன்று, திராவிட இயக்க நாடகங்கள் எனும் நூலின் ஆசிரியர் குமாரவேல். வினாயன் பன்னிரெண்டு, தமிழில் திறனாய்வு கலையை தொடக்கி வைத்தவர் வாவேசு ஐயர். பன்னிரெண்டு வினாக்கள் குறிப்பிட்டிருக்கோம். பன்னிரெண்டுக்கும் பன்னிரெண்டுக்கு நீங்கள் எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவுங்க. நாளை தேர்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.